ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃபேவரட் சீரியல் சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி நல்லா நினச்சி ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். கண்டிப்பாக இது எவ்வளோ நாளைக்கு இந்த டைலாக் நான் சொல்ல போகிறேன்னு தெரியல. அவ்வளோ வந்து மோசமாக போயிட்டுருக்கு இந்த சீரியல். ஹீரோ வந்து ஏதாவது ஒரு ஸ்டேஜில் வந்து இந்த மாதிரி ஒருத்தவங்களை அடிக்கிறாங்க, வந்து இந்த மாதிரி ஹீரோயிசம் காட்டுறாங்க அப்படின்னு என்ஜாய் பண்ணலாம். ஆனால் இப்போது சீரியல் ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து அவங்க அண்ணனை அடிக்கிறது இல்லை வேறு யாரையாவது அடிக்கிறது, இப்படி தான் வந்து முத்து அப்படிங்கிற கேரக்டரோட ஹீரோயிசத்தை காட்டிகிட்டு இருக்காரு டேரக்டர். இன்னும் அடுத்த லெவலுக்கு போனால் இன்னுமே நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்டேஜில் வந்து நான் தமிழ் சரஸ்வதி வந்து ரிவ்யூ பண்ணுறதே ஸ்டாப் பண்ணேன், ரொம்ப ஒஸ்ட்டாக போகுது சீரியல் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ அதை விட இந்த சீரியலை வந்து மோசமாக கொண்டுட்டு போகிறாரு டேரக்டர். தன்னோட மனைவியை வந்து அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சும் அதே வீட்டில் வந்து எல்லாத்தையுமே சகிச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் எதுவுமே இல்லை. இவங்க ரெண்டு பேரும் வெளியில் போய் வாழ்ந்து காட்டுற மாதிரி காட்டினா இன்னுமே நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம ரொம்ப இருக்குல்ல சீரியலுக்கு போயிடலாம். விஜயா உள்ள போய் ரூம் கதவை மூடிட்டாங்க. எல்லாருமே கதவை தட்டி யாருமே திறக்கல. திருப்பி கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து மனோஜ் ரோஹிணி கதை தட்டி பார்த்துட்டு இவங்க திறக்கல, கதவை உடச்சிடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணுறாங்க. முத்து எப்பவும் மாதிரி போய் அவர்கிட்ட வம்பிழுக்கிறாரு. ஏன்டா அம்மா உள்ளே இருக்காங்க, கொஞ்சம் கூட அதை பற்றி கவலைப்படாமல் பேசிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது ஆச்சு ஒன்று சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் முத்து திரும்பி சண்டை போட்டுக்கிறாங்க. மீனா அவர் எதுவும் பண்ணலைன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கும்போதே பார்வதி வந்துடுறாங்க. பார்வதி அத்தை கூப்பிட்டா வருவாங்கன்னு சொல்லிட்டு அவர் பார்வதி அத்தையை ஃபோன் பண்ணி வர வச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை சார் எல்லாத்துக்குமே சைலண்ட்டாக தான் இருக்கார். அவருக்கும் குறைஞ்சதா தெரியல. பார்வதியும் போய் கதை தட்டுறாங்க. ஒரு வழியாக அதுக்கப்புறமா விஜயா வந்து கதை திறந்துடுறாங்க. இவங்க உள்ளே போய் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி நான் விஜயா வந்து நான் வெளில வரமாட்டேன் சொல்லவும் பார்வதி நான் போயிட்டு வரேன் கை கொடு அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி வெளில இழுத்துட்டு வந்துடுறாங்க. ஸ்ருதி சீன்லாம் வேற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லும்போது ரவி உனக்கு தூக்கம் வருது இல்லை, நீ போய் வேணா தூங்கு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ஸ்ருதி அந்த இடத்த விட்டு நவுறதா இல்லை. இப்போ திருப்பியும் பிரச்சனை ஆரம்பிக்குது. பார்வதி வந்து அண்ணன் அவங்க ஏதாவது செஞ்சுட்டாங்க மன்னிச்சிடுங்க பேசுங்கன்னு சொல்கிறாங்க. விஜயாவையும் நீ மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. மன்னிப்பு கேட்கணுன்னா என்கிட்ட கேட்க வேணாம், மீனா கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு அண்ணாமலை சார் சொல்லவும் விஜயாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஸ்ருதியும் அதான் கரெக்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உனக்கு குளு குளுன்னு இருக்காடி அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி விஜயா வந்து மீனாவை அவமானப்படுத்தி தான் பேசுகிறாங்க. இப்போ என்ன ஏன் வந்து உன் காலில் விழணும்னு நினைக்கிறியா, அதெல்லாம் இந்த காலத்தை நடக்கவே நடக்காது, இந்த காலம் எப்போயுமே இந்த விஜய் யார்கிட்டையும் இறங்கி போக மாட்டான்னு சொல்லிட்டு அவங்களோட கையில் இருந்த வளையலெல்லாம் கழட்டி மீனாவோட முகத்தில் தூக்கி எறிகிறாங்க. எல்லாருமே வந்து ஷாக் ஆகிடுறாங்க. அண்ணாமலை சாருக்கும் கோவம் வருது. முத்து இருந்துட்டு அத்தை பார்த்து நடந்துக்க சொல்லுங்கள், இதே வேறு யாராவது செஞ்சுருந்தா நான் நடக்கிறது வேறு மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. என்னடா பண்ணுவேன், தலையை இறக்கிடுவியா, இறக்கு, ஆனால் எந்த காலத்துலையும் நான் உன் பொண்டாட்டி காலில் வந்து விழமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து ரொம்பவே திமிராக பேசுகிறாங்க. மீனா அதை பார்த்துட்டு அழறாங்க. இதை தான் நான் சொல்கிறேன், ஒருத்தவங்க இவ்வளோ தூரம் நம்ம அவமானப்படுத்தினப்புறமா அந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு எந்த அவசியமே கிடையாது. எல்லாருமே வந்து குடும்பத்து மேலே பாசம் வச்சுருக்காங்க, அதுக்கு இவ்வளோ வந்து சகிச்சுட்டு இருக்கணும்னு இல்லாமல் இவங்க வெளியில் போய் ரெண்டு பேருமே வாழ்ந்து காட்டுற மாதிரி கதை எடுத்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். டாட்டா பாய்.